மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் வந்தோரை வாழ வைக்கின்ற ஊர் திருப்பூர். இன்றைக்கு திருப்பூர் பகுதியிலே இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் முதலில் மேட்டுப்பாளையம் நகர மக்களுக்கு திருப்பூர் மாநகர மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம். திருப்பூருக்கு இந்த திட்டத்தை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் மேட்டுப்பாளையம் மக்களுக்கும் விழாமருத்தூர் பகுதியிலே அவர்களுக்கான குடிநீர் திட்டத்தை மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தாயுள்ளத்தோடு வழங்கியிருக்கின்றார். இன்றைக்கு மேட்டுப்பாளையம் மக்களுக்கும் நல்ல குடிநீர் இன்றைக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் எனது நகரம் எனது பெருமை என்று சொல்லக்கூடிய வகையில் நாம் பொறுப்பேற்ற போது 300 டன் என்றிருந்த குப்பை இன்றைக்கு 850 டன் திருப்பூர் மாநகராட்சியிலிருந்து அகற்றப்படுகிறது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு குரல் புரட்சியின் மூலமாக இன்றைக்கு ஏறத்தாழ 14,000க்கும் மேற்பட்ட புகார்களுக்கு இன்றைக்கு நிரந்தர தீர்வு கண்டு மக்களுடைய அடிப்படை தேவைகளை உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த 750 கிலோமீட்டர் தார் சாலைகளை 2 ஆண்டுகளில் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு அண்ணன் துறை அமைச்சருடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு 750 கிலோமீட்டர் தார் சாலைகள் செப்பனிடப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தவரை 40 ஆண்டுகளாக தீர்க்கப்படாத எத்தனையோ பிரச்சனைகள், வடிநீர் கால்வாய்கள், வடக்கு தொகுதி என்று சொன்னாலே ஒரு 2 சென்டிமீட்டர் மழை பெய்தது என்று சொன்னால் வெள்ளக்காடாகிவிடும். ஆனால் இன்றைக்கு துறை அமைச்சர் அவர்கள் நமக்கு 50 கோடி ரூபாய் அளவிலே 16 திட்டங்கள் தற்போது செயல்பாட்டில் இருக்கின்றது. இந்த திட்டங்கள் முடிவடைகின்ற பொழுது திருப்பூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மழை வந்தால் பயப்பட தேவையில்லை. இன்னும் இந்த 4வது குடிநீர் திட்டத்தின் வாயிலாக 2 நாட்களுக்கு ஒரு முறை இந்த திட்டம் முழுவதுமாக விரிவாக்கம் செய்கின்ற பொழுது அந்த குடிநீர் விநியோகம் சீராக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இன்றைக்கு தெருவிளக்கு பிரச்சனைகளை 13,888 தெருவிளக்குகளை அமைச்சர் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய கலை கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக 2 ஆண்டுகளாக 3000 பொங்கல், 5000 நடன கலைஞர்கள் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்காக பல்வேறு நிகழ்வுகளை திருப்பூர் மாநகராட்சி இன்றைக்கு நடத்தி இருக்கின்றது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்பதற்காக கடந்த ஆண்டு தமிழகத்தில் வரலாற்றில் 8,887 பேர் 520 கம்பெனிகள் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கிய வாய்ப்பை நம்முடைய திருப்பூர் மாநகராட்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தன்னார்வலருடைய பங்களிப்போடு 89 வகுப்பறைகள், 119 கழிப்பறைகள், இன்றைக்கு துறையின் சார்பில் 53 வகுப்பறைகள் கல்வி மாணவ மாணவியர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளிகளில் திருப்பூர் மாநகராட்சியில் 136 பள்ளிகளுடைய தரத்தை மேம்படுத்துவதற்காகவும் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் தனியாருடைய பங்களிப்போடு 42 பூங்காக்கள் புதியதாக மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல மக்களுடன் மேயர் திட்டத்தின் மூலமாக மக்களிடத்திலே நேரடியாக சென்று குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளை தீர்க்கின்ற திட்டம், அதேபோல பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு 60 வார்டுகளில் இன்னும் குறிப்பாக மழைநீர் சேகரிக்கக்கூடிய கழிவுகள் 5600 டன் கழிவுகள் இன்றைக்கு கால்வாய்களில் இருக்கக்கூடிய 5600 டன் கழிவுகள் இன்றைக்கு அகற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து திருப்பூர் மாநகர மக்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் மாநகராட்சி நிர்வாகம் உறுதி பூண்டிருக்கின்றது. மாண்புமிகு தளபதி அவர்கள் திருப்பூர் மாநகராட்சியுடைய தந்தையாக பொறுப்பாக்க நல்லதொரு வாய்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய இளந்தலைவர் எங்கள் அண்ணன் அவர்கள் இந்த வாய்ப்பை எந்த எண்ணத்தோடு எந்த நம்பிக்கையோடு எங்களிடத்திலே கொடுத்தீர்களோ, அடிமைகளுடைய கூடாரத்தை கொங்கு மண்டலத்திலே காலியாக்குவோம், பாசிச சக்திகளை கருவறுப்ப நிச்சயமாக உறுதி பூண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒட்டுமொத்த இளைஞர் பட்டாளமும் அணிதிரண்டிருக்கின்றது. வருகின்ற காலகட்டங்களில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டையாக நம்முடைய திருப்பூர் மாவட்டம் மாறும் மாறும். அதுவரை ஓய்வின்றி உழைப்போம் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மதிப்பிற்குரிய திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை சிறப்புரையாற்ற